ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஹெல்த்தியாக, ஃபில்லிங்காக, அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஒரு காரம் ரெசிபி என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தினசரி உணவில் நம்ம எல்லாருமே அதிகம் பயன்படுத்தாத ஹெல்த்தியான பார்லி அரிசியை பயன்படுத்தி சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு பாயசம், வாழைக்காயை பயன்படுத்தி கிறிஸ்பியாக காரமாக வாழைக்காய் கிறிஸ்பியும் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு கப் பார்லியை சூடு ஏற அளவுக்கு ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக நெய் சேர்த்து சிவந்து வாசம் வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணி ஆற விட்டுக்கணும். ஆறின பார்லியை கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி 5 கப்பு தண்ணி சேர்த்து 2 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கணும். பார்லியை நல்லா சிவக்க வறுத்துக்கணும். அதே மாதிரி 2 விசில் விட்டால் போதும், அதிகமாக விட வேண்டாம். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கணும். இது கூட 1 கப் தேங்காய் துருவல், 5 ஏலக்காய் பீஸ், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்து கொதிக்க விடணும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாயசத்துக்கு நீங்கள் நட்ஸ் எதுவும் சேர்க்காம கூட செய்யலாம். பார்லி ஒரு தனி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதனால நட்ஸு சேர்க்கலன்னா கூட செமையாக இருக்கும். தேங்காய் சேர்த்த பிறகு தேங்காயில் இருக்க ஏலக்காயோட வாசம் வரும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும் இந்த பார்லி பாயசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாழைக்காவை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு தோல் நீக்கி வீடியோவில் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் மைதா மாவு, 1 ஸ்பூன் பிளைன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 8 லெமன் ட்ராப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 15 நிமிஷம் ஃபேனில் காய வச்சுக்கணும். 15 நிமிஷத்துக்கு பிறகு சூடான எண்ணெயில் இதை ஒன் பை ஒன்னாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த வாழைக்காய் ரெசிபியை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், எல்லா ரைஸுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கிறிஸ்பி அண்ட் க்ரன்ச்சியாக சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். இது மாதிரி கோல்டன் கலர் வந்த பிறகு ஆயிலை கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணி பிளேட்டில் எடுத்துக்கணும். நல்லா ஆறின பிறகு செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்படி டபுள் டைம் ஃப்ரை பண்ணுறதுனால சிப்ஸு ஆறினாலும் கிறிஸ்பியாகவும் க்ரன்ச்சியாகவும் சூப்பராக இருக்கும்.
எப்பொழுதுமே பாயசம் கூட வடை தான் நம்ம மேட்ச் பண்ணுவோம். டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை இந்த மாதிரி கிறிஸ்பி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.